இன்றைக்கி மிகவும் சிறப்பான வரலட்சுமி பூஜை பண்ணுற தினம், ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி இந்த வீடியோவை வெளியிடுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கோவில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் சேத்தூர் சரகம் மேட்டுப்பட்டி கிராமத்தில் இருக்குது. ஸ்ரீ வேணுகோபால சுவாமி. இங்கே தாயார் பேர் ஸ்ரீ ஸ்ரீ வரகுணமங்கை நாச்சியார், ஸ்ரீ வர மகாலட்சுமி தாயார். நம் மனத்தில் உள்ள குறைகளை எல்லாம் நீக்கி எல்லா வரங்களையும் வாரி வழங்கும் வல்லமை உள்ள இந்த தாயார் வரப்பிரசாதி. பல சிறப்புகள் வாய்ந்தது இந்த கோவில். மதுரையில் இருக்கிற அழகர் கோவிலில் நடக்கிற அந்த உற்சவம் சமயத்தில் இங்கேயும் அதே மாதிரி ஒரு உற்சவம் நடக்குமா. அதை தவிர இந்த சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆண்டாள், அந்த மாலை இந்த கோவிலில் 2 தடவை சாத்துவாங்க. ஒன்று அந்த அழகர் கோவில் சித்திரை திருவிழாம் போது, இன்னொன்று இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு 12 மணிக்கு கிருஷ்ண ஜென்ம விழா நடக்குமே அப்போ. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது அங்கே நடக்கக்கூடிய ஹோமம். இப்போ மிகவும் சிறப்பு வாய்ந்த தொன்மையான இந்த கோவிலுக்கு கொஞ்சம் நிதி உதவி தேவைப்படுறதா அங்கேருந்து ஒருத்தர் எனக்கு பேசினார் ஃபோனில். அதாவது தினப்படி கைங்கரியம் அது மாதிரி பண்ணுறதுக்கு தோமால சேவை பூஜை இதெல்லாம் ஒரு ஜென்ம நட்சத்திரத்தும் போது பண்ணினாக்க இங்கே நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதுக்கான பணம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஒரு 501 ரூபா தான். அந்த மாதிரி பண்ணால் தினமும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு சங்கல்பம் பண்ணி உள்ளூர்காரர்களாக இருந்தால் அவர் பெருமாளுக்கு சாத்து பெற்ற அந்த 2 மாலைகள் அவர்களுக்கு வழங்கப்படுமா. இன்னும் அந்த தாயாருடைய அளவில்லாத கருணையை பற்றியும் அவளால் எத்தனை பேர் பலனடைந்தார்கள் அதெல்லாம் பற்றியும் அந்த கோவிலை சேர்ந்த ஒருவரே நமக்கு மிகவும் விளக்கமாக அவருடைய வாயாலேயே சொல்வதை கேட்போம். ஸ்ரீ வேணுகோபால சுவாமினே நமகா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வேணுகோபால பரபிரம்மணே நமக. ஸ்ரீ வரகுணமங்கநாயகாய நமக. அடியேன் சுந்தரராஜ ராமானுஜதாசன். நமது சேத்தூர் மேட்டுப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில் மிகவும் பழமையான திருக்கோவிலாகும், தொன்மையான பழமையான திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் சரீரத்தாலேயோ இல்லை சம்பத்தாலேயோ என்ன கைங்கரியம் நம்ம பண்ணோம்னாலும், நம்ம பண்ணக்கூடிய கைங்கரியம் சிறிய கைங்கரியமாக இருந்தாலும் சரி, மறுபிறவி கிடையாது. இந்த ஸ்தலத்தோட பாட்டே அப்படித்தான் ஆச்சாரியர்கள் பாடினது. பட்டமரம் தளிர்க்க பண்ணி சேர்த்து தென்மேட்டுப்பட்டி வளர்ந்தோங்க பாலித்து திட்டமுடன் இவ்வேணுகோபாலன் விளங்கும் திருக்கோவில் பேணுவார் கிள்ளை பிறப்பு. இது யார் பாடினாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த கோவிலோட ஸ்தலப்பாட்டு இதுதான். இது அபிமான ஸ்தலமாகும். இங்கே என்ன விசேஷம்னா, தாயார் வரகுணமங்க நாச்சியார், கற்பக விருட்சம், தனிக்கோயில் நாச்சியார். இங்கே தாயார் ரொம்ப விசேஷம். குழந்தை வரம் கல்யாண வரம் கொடுக்கறதுல தாயாருக்கு நிகர் தாயார் தான். டாக்டரே முடியாதுன்னு சொன்னால் கூட இந்த கோவில் எல்லையை மிதிச்சிட்டாலே போதும், தாயாருடைய கருணை நம்ம உடம்புல ஊடுருவி நம்ம உடம்புல நம்ம சரீரத்தில் இந்த ஸ்தூல சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் விலக்கி பெருமாள் தாயார் அனுக்கிரகத்தோட நல்ல மாலை பொருத்தம் நமக்கு கிடைக்கும். சந்தான வரம் வேண்டவங்களுக்கு இந்த தாயார் அனுகிரகத்தில் சந்தான வரம் கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தாயாருக்கு இங்கே விரலி மஞ்சள், இடித்த மஞ்சள் தான் திருமஞ்சனம். கையினால் இடித்து கொடுக்கக்கூடிய மஞ்சள் மட்டும்தான் திருமஞ்சனம். ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் அந்த மாதிரி முக்கியமான சேத்திரங்களில் மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குது. திருச்சானூர் அந்த மாதிரி முக்கியமான சேத்திரங்களில் தான் இடித்த மஞ்சள் திருமஞ்சனம் நடக்குது. அதுபோக தாயாருக்கு விரலி மஞ்சள் திருமஞ்சனம் பண்ணி முடித்து கையில் மருதாணி நலுங்கு வச்சிட்டோம்னா, நம்ம கையாலே அரைச்ச மருதாணியை நலுங்கா வச்சிட்டோம்னா எப்பேற்பட்ட சுபகாரிய தடையாக இருந்தாலும் சரி தாயார் உடனே நீக்கிடுவா. இந்த பரிகாரம் வெள்ளிக்கிழமை நடக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு விசேஷமான திருமஞ்சனம் நடக்கும். காலையில் சுக்கிரஹோரையில் கல்யாணமாகாத தம்பதிகள், கல்யாணமாகாத வரன்கள் அந்த நேரத்தில் கலந்துக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த தாயாருக்கு அந்த திருமஞ்சனம் பண்ணோம்னா நம்ம ஜாதகத்தில் உள்ள அத்தனை தோஷங்களும் விலகி, நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை வரம் என்ற தம்பதிகள் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பெருமாள் தாயாருக்கு தம்பதி சகிதமாக திருமஞ்சனம் பண்ணி, அதே விரலி மஞ்சள் திருமஞ்சனம் தான் திருமஞ்சனம் பண்ணி பெருமாள் தாயாருக்கு சேர்த்தியாக கையில் மருதாணி நலுங்கு வச்சோம்னா நம்ம உடம்புல உள்ள அத்தனை குறைகளையும் பெருமாள் தாயார் உள் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு குழந்தை பிறப்பதற்குரிய அத்தனை தடைகளும் விலகி பெருமாள் தாயார் அனுகிரகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த சமயத்தில் பெருமாள் தாயாருக்கு பால் பாயாசமும் வாழைப்பழமும், கதலி பழம் சொல்லக்கூடிய வாழைப்பழமும் நைவேத்தியமாக பண்ணி அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கணும், பெரியவங்களுக்கு கிடையாது. குழந்தைகளுக்கு தான் முக்கியம். அங்கே பௌர்ணமி அன்னைக்கு குழந்தை வரத்துக்காக பெருமாள் தாயாருக்கு விசேஷமான திருமஞ்சனங்கள் பண்ணி, குறிப்பாக விரலி மஞ்சள் திருமஞ்சனம் பண்ணி கையில் மருதாணி நலுங்கு வச்சு அந்த பால் பாயசம் கதலி பழமும் நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த எல்லையை விட்டு போன அடுத்த செகண்டே கருத்தங்கும். இது கண்கூட நடக்கிற உண்மை. ஆனால் தம்பதி சகிதமாக வந்து ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வெளியூரில் இருந்துக்கிட்டு வந்து பண்ணுறேன் அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. இந்த எல்லையை மிதிக்கணும், இந்த ஊரில் எல்லையை மிதிக்கணும். இந்த சன்னிதானத்தை வாசலில் மிதிச்சாலே போதும், நம்ம உடம்புல உள்ள அத்தனை சௌகரியங்களும் விலகி நல்ல சுபகாரியங்கள் நல்ல முறையாக நடந்து கொடுப்பா தாயார். அது இல்லாமல் இங்கே தாயாருடைய விசேஷம் என்னென்னா, உத்தியோகம், ப்ரொமோஷன், சுபகாரியத்துக்கான எத்தனை தடைகள் இருந்தாலும் சரி, இந்த தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரஹோரையில் பிரார்த்தனை பண்ணி ஒரு நெய் தீபம், பசு நெய் தீபம், ஜோடி தீபம் ஏற்றினாலே போதும், அத்தனை சுபகாரிய தடைகளும் விலகும். இது கண்கூடாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை. எத்தனையோ தம்பதிகளுக்கு டாக்டரே முடியாதுன்னு சொன்ன தம்பதிகளுக்கு இங்கே தாயார் பெருமாள் அனுக்கிரகத்தில் வரலி மஞ்சள் திருமஞ்சனம் தாயாருக்கும் சரி பெருமாள் சரி பண்ணி நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தோடு இருக்காங்க. நிறைய கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு நிறைய வரன் தாயார் எடுத்து கொடுத்துருக்கா. இதுதான் இங்கே உள்ள விசேஷம். அதுபோல் இங்கே பாலவீரதா வரத ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். ரொம்ப விசேஷமான மூர்த்தி. ஒவ்வொரு அமாவாசையும் அவருக்கு விசேஷமான திருமஞ்சனம் நடக்கும். அது ரொம்ப பழமையான மூர்த்தி, விசேஷமான மூர்த்தி. இங்கே பெருமாள் வந்து வேணுகோபால சுவாமி ரொம்ப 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 விசேஷமான மூர்த்தி. மூலவர் ஒருத்தர் தான், ஆனால் உற்சவர் 3 பேர். என்ன விசேஷம்னா, பொதுவாக எல்லா பெருமாள் கோயிலையும் பெருமாள் இருக்காருன்னா அவருக்கு பக்கத்தில் உபயநாச்சிமாராக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கண்ணனாக இருந்தார்னா கிருஷ்ணராகவோ கண்ணனாகவோ கோபாலனாகவோ இருந்தார்னா ருக்மிணி சத்யபாமா இல்லாட்டி ராதை கூட இருப்பாங்க உபயநாச்சிமாரா. ஆனால் இந்த சந்நிதி வேணுகோபால சந்நிதி. இங்கே என்ன விசேஷம்னா, இங்கே உபயநாச்சிமார் பக்கத்தில் கிடையாது. பெருமாள் உருவம் வேணுகோபாலன், சாநித்தியம் நரசிம்ம சாநித்தியம். இந்த பெருமாளுடைய சாநித்தியம் பார்த்தீங்கன்னா உக்ரமாக இருப்பார். நரசிம்ம சாநித்தியம் மூலவருக்கே வியர்க்கும். அது கண்கூட பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும் அது கிடைக்காது. அதே போல் திருமுகம், மூலவருடைய திருமுகம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை அழகர் மலையில் இருக்கக்கூடிய உற்சவர் கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாளுடைய திருமுகம் மாதிரி இருக்கும். அதனால தான் என்ன, மூலவர் ஒருத்தர், உற்சவர் 3 பேர். உருவம் வேணுகோபாலன், சாநித்தியம் நரசிம்மம், திருமுகம் கள்ளழகர். இந்த 3 விதமான ரூபங்களையும் ஒரு திருமேனியில தாங்கியிருக்கார் பெருமாள். பெருமாள் நரசிம்ம சாநித்தியத்தோடு இருக்கிறதுனால உபயநாச்சிமார் பக்கத்தில் கிடையாது. ஒரே ஒரு தாயார் தான் வரகுணமங்கை நாச்சியார் என்று சொல்லக்கூடிய வரமகாலட்சுமி தாயார். தனி கோயில், சின்ன பிறையில இருப்பா. இந்த மூலவராக இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமிக்கு உற்சவர் மூர்த்தங்கள்னு சொல்லி 3 சொன்னோம் இல்லையா? இந்த 3 திருமேனிகள்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெருமாள் சுந்தரராஜன் சுந்தரவல்லின்னு சொல்லக்கூடிய, வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமாள், ஒரு தாயார் உற்சவர். இவர் தான் பிரதானமான உற்சவ மூர்த்தி. இவங்க தான் புறப்பாடு கண்டருள்வாங்க எல்லா உற்சவ காலங்களையும். கண்ணனா இருக்கிறதுனால இங்கே கிருஷ்ணபிரேமி அண்ணா இருக்கார் இல்லையா, பர்னூர் கிருஷ்ணபிரேமி அண்ணா, அங்கே உள்ள அதே ராதிகாரமண பக்த கோலாகலன், 8 விதமான தோழிமாரோடு இருக்கக்கூடிய அஷ்ட சகிகள் உடனுரை ராதிகாரமண பக்த கோலாகலன் இங்கேயும் உற்சவ திருமேனியாக இருக்கார். இது பெருமாளாக கேட்டு வாங்கின்ற திருமேனி. நம்ம மணவாள மாமுனிகள் வம்சாவளியினர் சேர்ந்த பள்ளிக்கரணையை சேர்ந்த ஒரு பக்தர்கிட்ட இருந்து, அன்பர்கிட்ட இருந்து பெருமாளா கனவுல போய் ஞாபகப்படுத்தி வாங்கிக்கிட்ட திருமேனி, அதி அற்புதமான திருமேனி. ஸ்ரீ ஜெயந்தி உற்சவத்தில் இந்த பெருமாள் தான் பிரதானமாக புறப்பாடாவார். ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் அவருக்கு விசேஷமான திருமஞ்சனம் உண்டு, ஊஞ்சல் சேவையும் உண்டு. நரசிம்ம சாநித்தியத்தோடு இருக்கிறதுனால கோயம்புத்தூர் பெரிய நம்பிகள் வம்சாவளியினர் அவங்க மூலமாக போய் பெருமாள் அவங்களுக்கு கைங்கரியம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் மூலமாக லக்ஷ்மி நரசிம்மர் உற்சவ திருமேனியை வாங்கிக்கிட்டார். நரசிம்ம ஜெயந்தி 3 நாள் உற்சவம் இவருக்கு பிரதானம். ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கும் பிரதோஷத்தன்னைக்கும் நரசிம்மருக்கு திருமஞ்சனமாகி பானக நைவேத்தியம் நடக்கும். மூலவருக்குமே இங்கே பிரதானமாக பானகம் தான் நைவேத்தியம், மண்பானையில் தான் நைவேத்தியம். பிரதான உற்சவராக சுந்தரவள்ளி சுந்தரராஜம் என்று சொல்லக்கூடிய வரதராஜன் பெருந்தேவி தாயார் இருக்காங்க. இங்கே தாயாருக்கு எல்லா நட்சத்திரமும் விசேஷம். மகம், புறம், உத்திரம், பூராடம், புரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர காலங்கள் விசேஷமான காலங்கள். பெருமாளுக்கு எல்லா நட்சத்திரமும் விசேஷமான நட்சத்திரம் தான். மூலவர் வேணுகோபால சுவாமி அதி அற்புதமான திருமேனி, ரொம்ப மிக பழமையான சுயம்பு திருமேனிங்கிறதுனால அவருக்கு திருமஞ்சனங்களை குறைச்சிக்கிட்டோம். வாரம் ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும்தான் மூலவருக்கு பெரிய திருமஞ்சனம், மற்ற நாட்கள் கிடையாது. நித்திய திருமஞ்சனம் இங்கே 12 சாலக்கிராம பெருமாள் இருக்காங்க. இந்த 12 சாலக்கிராம பெருமாளுக்கும் நித்திய பேரன்னு சொல்லக்கூடிய அந்த நித்திய நவநீத கிருஷ்ணன் என்ற சின்ன வேணு கண்ணனுக்கும் குட்டி கண்ணனுக்கும் தான் 12 சாலக்கிராம பெருமாளுக்கும் குட்டி கண்ணனுக்கும் நித்திய திருமஞ்சனம். அப்புறம் கோஷ்டங்களில் சக்கர தல்வார் இருக்கார், நரசிம்ம சுவாமி பின்னாடி யோக நரசிம்ம சுவாமி இருக்கார். இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த கோவிலுக்கும் அழகர் கோவிலுக்கும் ஆதி காலத்திலிருந்து தொடர்பு உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதனால தானே என்னவோ இந்த கோவிலோட வருடாந்திர உற்சவம் என்று சொல்லக்கூடிய சித்திரை திருவிழா மதுரை அழகர் மலையில் நடக்கிற மாதிரி நடக்கும். என்ன ஒரு விசேஷம்னா, அங்கே அழகர் மட்டும் புறப்பட்டு வருவார் மதுரைக்கு. ஆனால் இங்கே தாயாரும் சேர்ந்து ஒவ்வொரு உற்சவத்திலையும் பெருமாள் கூட புறப்பாடாவா. இதுதான் இங்கே உள்ள விசேஷம். அதே போல் திவ்யதேசங்களுக்கு இல்லாத ஒரு பெருமை இங்கே உண்டு. என்ன விசேஷம்னா, தாயாருடைய மாலை, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாருடைய சூடி கலைஞ்ச மாலை வருஷத்துக்கு ஒரு முறை தான் திவ்ய தேசங்களுக்கு போகும். ஆனால் அந்த தாயார் விரும்பி இங்கே வருஷத்துக்கு 2 முறை தன்னுடைய மாலை அனுப்புகிறார். ஒன்று சித்திரை திருவிழா மதுரையில் நடக்கிற அந்த உற்சவம் அதே போல் இங்கேயும் நடக்கும்போது அந்த குதிரை வாகனத்துக்கு இந்த தாயாருடைய மாலை சாத்துப்படி, தாயாருடைய மாலையும் கிளியும் சாத்துப்படியாக தான் பெருமாள் கிளம்புவார் குதிரை வாகனத்தில் தீர்த்தவாரிக்கு. அதே போல் ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் இங்கே நடுநிசியில் கண்ணனுக்கு திருமஞ்சனம் நடக்கும். ஜென்மாஷ்டமி அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு திருமஞ்சனமாகும். நடுநிசி திருமஞ்சனம் 12 மணிக்கு. அப்போ தான் கிருஷ்ண ஜனனம் நடக்கும். அந்த கிருஷ்ண ஜனன திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே பெருமாள் தாயார் அனுப்பிச்சி வச்ச மாலையும் கிளியும் பிரசாதங்களையும் கண்டரில் பண்ணி தான் சேவை சாதிப்பார். மூலவருக்கு அந்த விசேஷமான சேவை நடக்கும். ரொம்ப விசேஷமான சந்நிதி, ரொம்ப ரொம்ப சிறிய சந்நிதி தான். ஆனால் தாயார் பெருமாள் அனுகிரகம் அதிகமாக உள்ள சந்நிதி இது. அப்படிப்பட்ட இந்த சந்நிதியில் நித்தியப்படி தோமாலை சேவை கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நாங்கள் நிர்வாகத்திலெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். நட்சத்திர தோமாலை சேவைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நட்சத்திரமும் வரும்போது அந்தந்த உபயதாரர்கள் சார்பாக நட்சத்திர தோமாலை சேவை பண்ணலாம் அப்படின்ட்டு. சாதாரணமான ரொம்ப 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 சாதாரணமான ஒரு கைங்கரியம் தான். மொத்தமே பார்த்தீங்கன்னா பெருமாள் தாயாருக்கு 300 ரூபாய் தான் தோமாலைக்கு, பட்டாச்சாரியருக்கு ஒரு 100 ரூபாய். அதே நட்சத்திரத்தில் ஆழ்வார்களுடைய நட்சத்திரம், இங்கே நித்திய சூரிகள் 4 பேர் இருக்காங்க. நித்திய சூரிகள்னு சொல்லக்கூடிய விஸ்வக்சேனர் பூராட நட்சத்திரம், கருடாழ்வார் சுவாதி நட்சத்திரம், அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம், ஆதிசேஷன் பெருமாளை சுமக்கக்கூடிய ஆதிசேஷன் ஆயிலிய நட்சத்திரம். இவங்க 4 பேரும் நித்தியசூரிகளாக இருக்காங்க. ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் இங்கே இருக்காங்க இப்போதைக்கு. ஆண்டாள் நாச்சியார் தனியாக இருக்கா. அந்த ஆழ்வார்கள் நம்மாழ்வாரும், முதலாழ்வார் நம்மாழ்வாரும், பிரதானமான ஆழ்வார் நம்மாழ்வாரும், கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரும் குமுதவல்லி சகிதமாக இங்கே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆச்சாரியர்களில் உடையவரும் திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய உடையவரும் மூல நட்சத்திரத்துக்குரிய மணவாள மாமுனிகளும் ஆச்சாரியராக இங்கே இருக்காங்க. அதனால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் பெருமாள் தாயாருக்கு தோமாலை சேவைக்கு கொஞ்சம் கைங்கரியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நித்தியம் உங்கள் சார்பாக பெருமாள் தாயாருக்கு மாலைகள் சாத்துப்படியாகும். நீங்கள் இதே உள்ளூரில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நிர்மால்ய மாலை, நிர்மால்ய பிரசாதமே உங்களுக்கு மறுநாள் பிரசாதமாகவே கண்டரில் பண்ணிடுவாங்க. பெருமாள் தாயார் சாத்துப்படி ஆகி களைஞ்சு அந்த மாலை பிரசாதத்தை நிர்மால்யமாக அந்தந்த நட்சத்திரத்து காலங்களுக்கு கொடுத்துருவாங்க.
அப்படி இல்லாத பட்சத்தில் வெளியூர் நபர்களுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்காகவோ இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்காகவோ சங்கல்ப பிரசாதம் அனுப்பிச்சு வைக்கப்படும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நட்சத்திரங்களுடைய ஆழ்வார்களுடைய ஆச்சாரியர்களுடைய நட்சத்திரங்கள் சேர்ந்து வந்துச்சுன்னா கூட ஒரு 100 ரூபாய் மட்டும் சேர்த்து வரும். 300 ரூபாய் பெருமாள் தாயாருக்கு நித்தியத்துவ மாலைக்கு. ஆழ்வார் நட்சத்திரம் வந்தால் கூட ஒரு 100 ரூபாய், அது இல்லாமல் 100 ரூபாய் பட்டாச்சாரியாருக்கு.
இந்த கோவிலில் அதை தவிர ஒரு அழகான கோஷாலை இருக்குது. அங்கே நிறைய பசுமாடுகள் வளர்க்கப்படுகிறது. அதுக்கான பூஜையும் ரொம்ப அழகாக நடக்கிறத நீங்கள் மேலே இருக்கிற வீடியோவில் பார்க்கலாம். அதை தவிர இவர்கள் நிறைய பொது தொண்டும் செய்கிறாங்க. இப்போ பார்த்தா இந்த மதுரையில் இருக்கிற அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து நிறையா வசதி இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக கேட்ராக்ட் ஆப்ரேஷன், இன்னும் மற்ற கண்களில் என்னென்னலாம் கோளாறு இருக்கோ அதுக்கான ஆப்ரேஷன் அதெல்லாமே இவர்கள் செய்து வருகிறார்கள். அதுக்கான வீடியோவை நம்ம அடுத்த இது பதிவில் பார்க்கலாம். இதை வந்து ஃபுல்லாக அங்கே நடக்கிற கோசாலையில் நடக்கிற பூஜைகள், அவர்கள் நடத்தின அந்த உற்சவங்கள், அங்கே நடக்கிற ஹோமங்கள் எல்லாம் ரொம்ப அக்கறையாக பண்ணுறாங்க இந்த சின்ன கிராமத்தில். ஆனால் இன்னும் கொஞ்சம் பண வசதி இருந்தால் இன்னும் சிறப்பாக பண்ணுவார்கள். அதனால் நம்மளாலான பண உதவி செய்ய வேண்டும். அதுக்கு ஆன எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற அவங்களோட கோடு, அவங்களோட அட்ரஸ் அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் கடைசியில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து மேலே பார்க்கறது தான் அவர்களுக்கு பணம் அனுப்ப வேண்டிய கோடு. ஸ்ரீ வேணுகோபால சுவாமினே நமகா.